Hello friends, I'm M Dhanushkumar. Welcome to my YouTube channel. இப்போ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து இந்த multibagger stocks அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்லேயும் சரி, இல்லை சில இதில் வந்துட்டு நியூஸ் சேனல்ஸ்லையும் சரி சொல்லுவாங்க, இந்த ஸ்டாக் வந்து மல்டி பேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல வந்து மல்டி பேக்கர் ஸ்டாக்னா என்னென்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது எந்த ஒரு ஸ்டாக் வந்து அப்நார்மலாக நல்லா ஒரு பர்ஃபார்ம் ஆகுது, அப்சைடு நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். Let's say ஒரு 50% 60% மேலெல்லாம் நல்ல ரிட்டர்ன்ஸ் போகுது அப்படின்னா அதை வந்து மல்டி பேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஐபிஓஸ்லேயும் நடக்கும், சில டைம் வந்துட்டு ஸ்டாக்ஸ்லேயும் நடக்கும். இது வந்து என்னன்னா அந்த ஸ்டாக்கோட பர்ஃபார்மன்ஸை பொறுத்து. ஆனால் இப்போ நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்னன்னா, எப்படி இந்த மல்டி பேக்கர் ஸ்டாக்கை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறது? இப்போ நமக்கு வந்து இந்த ஸ்டாக்கு தான் போகும், இது போகாதுன்னு நமக்கு எப்படி தெரியும்? ஏன்னா ஆல்ரெடி வந்து போனதுக்கு அடுத்தானே நமக்கே தெரியும். நியூஸ் சேனல் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்ம பார்க்குறதா இருக்கட்டும், டாப் கெயின்ஸில் வரதா இருக்கட்டும், ஓகே இது வந்து மல்டி பேக்கராக வந்திருக்குன்னு தான் தெரியுமே தவிர வர்றதுக்கு முன்னாடி கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். ஆக்சுவலாக இதுக்கு ஒரு இண்டிகேட்டர் இருக்குது. ஸோ இண்டிகேட்டர் இந்த சென்ஸ் வந்து இது ஒரு ஸ்க்ரீனர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது வந்து லிஸ்ட் ஆஃப் ஸ்டாக்ஸை வந்து ஸ்க்ரீன் பண்ணி கொடுக்கும். நம்ம என்ன பண்ணோம்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அது எப்படி வந்து நம்ம ட்ரேட் எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளோட டிசிஷன் தான். ஓகே, ஸோ இப்போ அதை நம்ம எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அண்ட் முக்கியமான விஷயம், இது வந்து ஃப்ரீ தான். ஸோ பெய்டெல்லாம் கிடையாது. ஸோ அதனால் யாரும் பயப்பட வேண்டாம். இப்போ நம்ம ஜஸ்ட் வந்து சிஸ்டமில் வந்துட்டு web.dhan.co இதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணிக்கங்க. இதில் வந்துட்டு உங்களோட ப்ரொஃபைல் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதில் இந்த இடத்துல அனலைஸ் ஸ்டாக்ஸ் ஆன் ஸ்கேனக்ஸ்ன்னு இருக்கா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு இந்த ஸ்க்ரீனர்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, அந்த ஸ்க்ரீனர்ஸை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த மல்டி பேக்கர் அப்படிங்கிறது வந்து ஒரு நாள்லையோ இல்லை வந்து ஒரு வாரத்துலையோ அப்படி கிடையாது. நம்ம ஹோல்டு பண்ணிகிட்டே இருப்போம், திடீர்னு ஒரு டைம் வந்து அது நல்லா அப்சைடு போகும். ஸோ அதுதான் வந்துட்டு அந்த மல்டி பேக்கர் ஸ்டாக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் வந்து ஃபண்டமெண்டலாகவும் நம்ம அதை முதல்ல பேஸ் பண்ணி அந்த கம்பெனி ஓகேவா ஓகே இல்லையாங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அப்போ நம்ம இதில் ஃபண்டமெண்டல் ஸ்க்ரீனர் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கங்க. அதில் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொட்டென்ஷியல் மல்டி பேக்கர்னு இருக்கும். அதாவது பொட்டென்ஷியல் அப்படிங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். என்னென்னா சில பேர் வந்து இதை ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, சில பேருக்கு வந்து இது இப்போ தான் தெரியும் போது என்ன பண்ணிடுவாங்கன்னா, இதை கிளிக் பண்ணி இதில் இருக்கிற ஸ்டாக்ஸ் எல்லாமே இப்போ மல்டி பேக்கராக மாறிடும்னு நினச்சிக்குவாங்க. அப்படி கிடையாது. அதாவது பொட்டென்ஷியல் இருக்குது ஸ்டாக்குள்ள, அது ஏன் இருக்குது அப்படிங்கிறத அந்த க்ரைட்டீரியா உள்ள ஒன்று இருக்கும். அதை பற்றி நான் டீட்டெயில்டாக சொல்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு புரியும் ஏன் வந்து இதை பொட்டென்ஷியல் மல்டி பேக்கர்னு அவங்க சொல்கிறாங்க அப்படின்னு. ஓகே, ஸோ இப்போ இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா possibility to multiply their values several times over, அதாவது வந்து அதோட இது வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து அதிகமாக இருக்கான பாசிபிலிட்டி இருக்குங்கிறது அந்த மல்டி பேக்கரில் வந்து சொல்லுவாங்க. இதில் இப்போ உங்களுக்கு டைம் இருக்குது, நான் படித்து தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா இந்த ஒரு ஐ பட்டன் மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ இந்த இதில் வந்து கம்ப்ளீட்டாக சொல்லியிருப்பாங்க ஏன் எதுக்குன்னு சொல்லிட்டு. பட் எனிவே நான் உங்களுக்கு இதை டீட்டெயில்டாக சொல்கிறேன் இப்போ முக்கியமானதெல்லாம். இப்போ ஃபஸ்ட்டு இவங்க எப்படி இதை வந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்க இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே அப்படின்னா, கிட்டத்தட்ட வந்து கீழே பாட்டமில் பார்த்தீங்கன்னா ஒரு 157 ஸ்டாக்ஸ் இருக்குது, தெரியுதா?
இப்போ இந்த 157 இவங்க எப்படி எடுக்கிறாங்கிறதுக்கு இந்த மேலே இருக்கிற 5 ஃபில்டர் தான் முக்கியம். அது வந்து நீங்கள் என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து மார்க்கெட் கேப் டு சேல்ஸ் அப்படிங்கிறது வந்து 0 to 1 வச்சுருக்காங்க. இப்போ இந்த கேப் டு சேல்ஸ் வந்து லோவராக இருக்கிறது வந்து அண்டர் வேல்யூட் அப்படிங்கிற மாதிரி இவங்க வந்து சொல்கிறாங்க. ஸோ அதனால என்ன, அப்போ அது வந்து இன்வெஸ்டரோட ரேடாரில் ஆல்ரெடி இருக்கும். ஸோ அப்போ இது வந்து நல்லா ஜம்ப் ஆகும்போது இது நமக்கு யூஸ்ஃபுல் அப்படிங்கிறாங்க. மார்க்கெட் கேப்புங்கிறது வந்து 100 to 10,000 crores அப்படிங்கிறது வந்து வச்சுருக்காங்க. ஸோ 10,000 crores அப்படிங்கிறது INR தான். இப்போ இதில் வந்து இவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா mid cap to small cap to mid cap range அதுக்குள்ளே இது இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நெட் இன்கம் வந்து greater than or equal to 0. ஒன்று அவங்க ப்ராஃபிட் பண்ணணும், இல்லைன்னா நியூட்ரல்லையாவது இருக்கணும், ஆனால் லாஸ் மேக்கிங் கம்பெனியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால அந்த நெட் இன்கம் அப்படி வச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து PE ratio, price to earnings ratio. இது வந்து செக்டாரை கம்பேர் பண்ணும்போது அதை விட 0.75, அதாவது வந்து 75% வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி வந்து இவங்க எடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஏர்னிங்ஸ் பர் ஷேர் வந்துட்டு greater than or equal to 0, அதுவும் வந்து இந்த நெட் இன்கம் மாதிரி வச்சிருக்காங்க. ஏன்னா அட்லீஸ்ட் வந்து அவங்க ப்ராஃபிட்ஸ் பண்ணணும், இல்லை அவங்க அட்லீஸ்ட் ப்ராஃபிட் வந்து பண்ணல அப்படின்னாலுமே அது வந்து நியூட்ரலாவது அந்த கம்பெனி இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஏன் இவங்க இந்த மாதிரி எடுத்திருக்காங்கன்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃபண்டமெண்டலாக அந்த கம்பெனி நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால வந்து இந்த 5 ஃபில்டர்ஸ் வச்சுருக்காங்க. இப்போ இதில் வந்து 157 ஸ்டாக்ஸ் இருக்குது. இப்போ இந்த 157மே நம்ம உட்காந்து பார்க்கணும் அப்படின்னா கொஞ்சம் நிறைய பேர் கஷ்டமாக தான் இருக்கும். மேபி நம்ம இவங்க சொன்னதை வச்சு என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா, கஸ்டமைஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணோம்னா நமக்கு இந்த இடத்துல வந்துட்டு இண்டெக்ஸ் காட்டும். இதில் ரெண்டு டைப்பாக நம்ம ஃபில்டர் பண்ணலாம். என்னென்னா அவங்க முன்னாடி என்ன சொல்லிட்டாங்கன்னா, மிட் கேப் தான் நாங்கள் வந்து mid cap to small cap தான் இதில் வரும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஸோ that நம்ம இந்த மிட் கேப் எல்லாமே செலக்ட் பண்ணிக்கலாம் அண்ட் ஸ்மால் கேப் எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ நம்ம இதெல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கோம். அதாவது வந்து mid small cap and micro cap and small cap அந்த மிட் கேப் இதெல்லாமே செலக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ சில பேருக்கு என்ன அப்படின்னா, இது வந்து இண்டெக்ஸை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துருக்குறோம். பட் ஒரு சிலருக்கு ப்ரைஸ் பேஸ் பண்ணி ஃபில்டர் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வேணுமோ, எனக்கு வந்து ஒரு 100 ருபீஸ்லேருந்து 300 ருபீஸ்க்குள்ளே வேணும், இல்லைனா 1000 ருபீஸ்க்குள்ளே வேணும் அப்படின்னா இங்கே வந்து 100 கொடுத்துக்குங்க, இங்கே வந்து ஒரு 1000 கொடுத்துக்குங்க. அந்த மாதிரி நீங்கள் கொடுத்து ஃபில்டர் பண்ணலாம். அது வந்து ஒரு ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது. இது இல்லாமல் சில பேர் வால்யூம் கேட்பீங்க. ஆட் ஃபில்டர் கொடுத்து இந்த இடத்துல ஜஸ்ட்டு வால்யூம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வால்யூம் காட்டும். ஓகே, ஸோ இதில் உங்களுக்கு எந்த மாதிரி வால்யூம்ஸ் வந்து வேணுமோ நீங்கள் அதை ஜஸ்ட்டு வந்துட்டு அப்ளை பண்ணிக்கங்க. அப்ளை பண்ணிட்டு அதுக்கடுத்து என்ன ஸ்டாக்ஸ் வருதுங்க தெரியும். இப்போ இது எல்லாத்தையுமே நீங்கள் செலக்ட் ஆல் கொடுத்து ஆட் டு வாட்ச் லிஸ்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் தன் அக்கௌண்ட்டில் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, மேபி MB2 நான் ஆல்ரெடி வந்து ஒன்று ஃபில்டர் பண்ணி எடுத்தது தான் அந்த MB அப்படிங்கிறது. ஸோ இப்போ நான் இதை டிக் கொடுத்துட்டு இப்போ நான் இந்த இதில் வந்து ஆட் கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ வாட்ச் லிஸ்ட்டில் இந்த MB2 அப்படிங்கிறதான் இந்த ஸ்டாக்கு. ஓகே, ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக உட்காந்து அனலைஸ் பண்ணணும். ஸோ என்ட்ரிக்காக இப்போ வந்து நீங்கள் பேட்டர்ன்ஸ் யூஸ் பண்ணுறீங்க, இல்லை வந்து ட்ரெண்டு படி ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா ஜஸ்ட்டு வந்து ஒரு ஹையர் லோ பாயிண்ட்ஸில் நம்ம என்ட்ரி எடுக்கிறது, இல்லைனா ஒரு பேட்டர்ன் பிரேக் அவுட் ஆனதுக்கு அடுத்து என்ட்ரி எடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி என்ட்ரிஸை வந்து இதில் நம்ம வெயிட் பண்ணி தான் எடுக்கணும். ஸோ ஜஸ்ட்டு வந்துட்டு நம்ம என்ன சொல்கிறது, வந்துருச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து உடனே பை பண்ணிடக்கூடாது, அதை மைண்டில் வச்சுக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் திங் என்ன அப்படின்னா இண்டிகேட்டர்ஸ் ஒரு வேளை யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு லாங் என்ட்ரி வந்து உங்களோட இண்டிகேட்டர்ஸ் எப்படி கொடுக்குமோ அந்த என்ட்ரி இதில் கொடுத்துச்சு அப்படின்னா then we can consider. So இதை வந்து நம்ம என்ட்ரி எடுக்கலாம் அப்படிங்கிறத வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இது வந்து நம்ம இப்போ எடுத்தது இந்த 7th watch list. 6th one வந்து நான் நேற்று எடுத்தது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 2% 1% அப்படிங்கிறது வந்து கெயின் ஆயிருக்கு. அண்ட் இறங்கி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2.5%, 2% சில ஸ்டாக்ஸ் இறங்கியிருக்கு. ஸோ இதுலேயும் வந்துட்டு எல்லா ஸ்டாக்குமே பர்ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எங்கேயுமே சொல்ல முடியாது. ஒரு இந்த ஸ்டாக்ஸ்க்கெல்லாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறது தான் இந்த ஸ்க்ரீனர். ஓகே, ஸோ இந்த ஸ்க்ரீனரில் நம்ம ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரைஸாக இருக்கட்டும், வால்யூம்ஸாக இருக்கட்டும், இதெல்லாம் ஆட் பண்ணி வச்சுருக்கோம். மேபி உங்களுக்கு இந்த ஸ்க்ரீனர் வேணும் அப்படின்னா இது வந்து ஃப்ரீ தான், நீங்கள் உங்களோட அக்கௌண்ட்ஸ்லேயே டேரெக்ட் ஆக்சஸ் பண்ண முடியும். இல்லை ஒருவேளை அந்த ரெண்டு ஃபில்டர் போட்டும் வேணும் அப்படின்னா அதுக்கு நான் ஃப்ரீ லிங்கே கொடுக்குறேன், அதையும் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ ஒவ்வொரு நாளும் பார்க்க பார்க்க தான் நமக்கும் தெரியும். ஸோ மேபி நான் இதில் ஏதாவது ஒரு ட்ரேட்ஸ் நான் எனக்கு செட் ஆகி என்னோட கண்டிஷன்ஸ் படி கிடைக்குது அப்படின்னா நான் எகெயின் கண்டிப்பாக எடுக்கும்போது வந்துட்டு நான் உங்களுக்கு அதுவும் வந்து ஒன்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கு அடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அப்போ அதுவுமே உங்களுக்கு இன்னுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த இடத்துல வந்து நம்ம பார்த்துருக்கிறது என்ன அப்படின்னா ஜஸ்ட்டு வந்துட்டு எப்படி வந்து மல்டிபேக்கர் வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணணும், ப்ளஸ் வந்து அதில் என்னென்ன ஸ்டாக்ஸ் எப்படி வருது, அதுக்குள்ளே இருக்க ஃபில்டருக்கான மீனிங்ஸ் என்ன, இதெல்லாம் நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம். இப்போ இது உங்களுக்கு எல்லாமே கிளியராக புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இதை ஆக்சஸ் பண்ணுறதுல உங்களோட அக்கௌண்ட்ஸில் ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா அதை எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ எனக்கு தெரியல அப்படின்னா லிங்க்கும் இருக்கும், நீங்கள் டேரெக்டாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அண்ட் உங்களுக்கு ஒரு வேளை தன் அக்கௌண்ட் தேவைப்படுது அப்படின்னா so the link is available on the description, அதை கிளிக் பண்ணி ஈஸியாக அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம். So thank you so much for வாட்சிங் my guys. Have a great day. Thank you.